யாரா யுவராஜ்? இங்க வா.
சொல்ற தேவடியா?
யுவராஜ் மனிதனை கூட்டுங்க.
என்னம்மா கூட்டு தடுப்பூசி போடுற?
அப்படி சொல்லு. இங்க வா.
ஓ ஆமா ஆமா, நீ தேவடியாதான்.
என்னதான் இருந்தாலும் நான் தேவடியா கூட இருந்தாலும் சரிடா. உண்மைதான். உன்னை கேட்டாங்களா?
இல்ல.
நான் இருந்தாலும் சரி.
ஆ
இவன் ஏன் நான் சொல்ல மாட்டேன்? இங்க பாத்தியா, அவனை தொட்டு தாலி கட்டிட்டான்டா.
ஐயோ ஆ அம்மா.
இங்க பாருடா, நாட்டு அரண்மனைக்கு அம்மா தான்டா மகாராணி, இவ இளவரசியா.
ஆ ஆமா.
சரி இருக்கட்டும்டா.
ஆ இருக்கட்டும்.
ஏன் நாத்தனாரு ஒரு வார்த்தை அண்ணு சொன்னா ஒரு வார்த்தை கேட்பனா?
ஆமாம்மா. நீ அழுவாதம்மா.
அப்படி தாங்கு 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 தாங்கண்ணா சொல்ல சொல்லிட்டு செல்லம்.
நான் சொல்ல சொல்றேன், நான் சொல்ல சொல்றேன். ஏ நீ உட்காருமா, நீ உட்காரு. அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும், என்ன தெய்வம்.
டேய், என்ன என்ன தெய்வம் தெய்வம் நீ கூட பிடிச்சி பேசுறடா.
ஆமா, எனக்கு அந்த பழக்கம் கிடையாதும்மா.
ஏய், பாயிண்ட சொன்னடா, அதெல்லாம் நீ செய்யக்கூடாது.
ஓ ஆ அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும், ஒன்னும் தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி தானே வேணும். என்ன அண்ணி சொல்லு, அண்ணி
பண்ணி கேட்டியா?
தூக்கி போட்டு நக்குமா பாவல.
கேட்டியாடா?
என்ன?
அவன் ரொம்ப பேசுறாடா.
ஆமா
எப்படி சொன்னா பாத்தியா? பண்ணி பண்ணி
சொன்னா கூட சண்டை போடாண்டி, நான் சூத்த கேட்பேன்.
ஏய் ஐயோ, தப்பா பேசுறடா நீ.
நான்
அப்பெல்லாம் பேசக்கூடாது சரியா? இது எப்பேற்பட்ட என்ன தெரியுமா? இங்க தப்பா பேசுற என்ன பழக்கம், என்ன பழக்கம், என்ன பழக்கம், என்ன பழக்கம்? தப்பா பேசக்கூடாது.
சரிம்மா.
நான் இந்நாட்டு மகாராணி, ஒரு மகாராணி கிட்ட என்ன பேசணும் அதை பேசுறா.
எப்படியா நான் பத்தினி மாரி பேசுறான் அப்படியா?
எப்படி
ஐய்
அரண்மனையில அடக்க உடக்கம் நாவடக்க வேண்டாம். என்ன பழக்கம் அதெல்லாம்? யார் சொல்லி கொடுத்தாங்க? பொம்பளை விஷயத்தோட தெருவில் சொல்லிருக்கல உங்ககிட்ட.
யாரு பொம்பளை வேஷக்கார தானே?
ஏய் ஆமாண்டா, நாடகம் நடந்திருக்கு அப்படி சொல்லு.
அதாம்மா. ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
அவ அண்ணின்னு சொல்ல மாட்டான். நான் யாருக்கா?
எப்படியாம்மா?
வாயிலடி வாயிலடி வாய். ஏய், ஒரு எடுத்து காட்டுக்கு சொன்னேன்.
ஓ என்னத்தம்மா?
ஐயோ அடா, ஒரு எடுத்துக்காட்டுன எக்ஸாம்பிள்ரா.
ஐயோ என்ன வாயில வச்சுக்கிறா? எக்ஸாம்பிள் என்ன?
ஒரு எக்ஸாம்பிள் தான்.
ஆமா புரியாது.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, சுவைத்தால் மட்டுமே தெரியும்.
ஆமா என்னத்தம்மா பாப்பலாம்?
சுவைத்து பாக்குறியா? ஏ என்ன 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 பேச்சு? அது மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
மரியாதை கெட்டுடும். இங்க வா.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணின்னு சொல்ல மாட்டாடா. சரி, அண்ணின்னு சொல்ல மாட்டா.
ஆ ஆ நான் சொல்லணும்.
தேவடியா ஏன் சொல்லணும்? அதுக்கு மட்டும் உரிமை இருக்கா?
தேவடியால பார்த்து ஏன் தேவடியான்னு சொல்லுவேன்? சொல்லு பார்ப்போம்.
டேய், திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற, ஓவரா பேசுற.
ஆ திரும்ப திரும்ப தேவடியாளுக்கு வாய் படிச்சுக்கிறாங்க பாரு.
எங்க எங்க
வாய் வாயை மூட்டு சூத்தாலே பேசுவாங்க.
ஐயோ, அப்படி பேசுனா அதுக்கு பேர் வேற சொல்லுவாங்கடா.
வாயை மூடு, வாயை மூடு. ஐயோ ஐயோ ஐயோ, எங்க கண்ணுடி கத்திச்சுமா சொல்லி வாயை மூடல.
ஐயோ, அதே அதேதான்டா, அதே அதேதான் அதேதான். இங்க வா.
ஆமா. ஓ ஆமா.
அண்ணின்னு சொல்ல மாட்டால. அவ நாட்டில் யாரும் இருக்கலாமா?
இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
எப்ப இந்த தெவிடியால பார்த்தான்
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னம்மா என்னம்மா
மேல கை வச்சு பேசாதடா ஒரு பொம்பளை.
பொம்பளையா? என்ன கம்புல சேர்த்துக்கிறேன்?
கம்பளை என்ன என்ன பழக்காது அப்படிலாம் பேசாத பேசாதுன்னு சொன்னேன்.
என்ன சும்மா சும்மா ஆச்சுங்க அடிக்கிற? சரி பேச மாட்டேன்.
பெரியவங்க பேசுறப்ப பெரிய குறுக்கிட்டு பேசவே கூடாதுடா.
சரி சரி, பிரேக் மேல காலை வச்சு பேசு.
சரி, ஏன்
நான் வளர்றியா அப்படியே தப்ப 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 தப்ப.
உன் கூட பேசுறாலே என் வாய் ஸ்லிப் ஆகுது.
சரிம்மா.
இங்க வா. எப்படின்னாடா என்ன என்னடியே கேக்குறதுக்கு ஆள் இல்லையா?
சுறுசுறுப்பு இல்ல கேளுமா, குத்துமா அவளை அப்படியே.
ஐயோ எங்க எங்க சொல்ற? எங்க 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 அதெல்லாம் தொடக்கூடாது.
அம்மா இங்க வாயா, இங்க வா இங்க வா. என்ன குத்தும் போது பொத்து பொத்துன்னு சவுண்டு கேக்குதா?
ஆ பொத்து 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 உனக்கு பொறுக்கி.
என்ன
ஏய்
தேவடியா?
என்ன சொன்னேன்?
தெய்வம்னு சொன்னம்மா.
நான் பொறுக்கின்னு தான் சொன்னேன்.
அதை நான் தேவடியா என்ன?
தெய்வம்.
தெய்வம் தெய்வம் சொன்னம்மா.
நீ நல்ல பையன், குட் பாய்.
ஆ சரிம்மா.
இருந்தாலும் என்னப்பா எப்படி வர பத்தியா?
ஆமா சுறுசுறுப்பு இல்லைம்மா அவகிட்ட சுறுசுறுப்பு.
கட்டமன அடிய சக்கால்த்தி எப்படி ஆடுற பாரு, வாய் வாண்டுற.
ஆ ஆ
இவ வாழ மாட்டாடா, ஓடியாந்துற பாரு 3 நாள்ல.
ஆமா ஆமா.
ஏய் இதெல்லாம் யார் யார் சமைச்சதுன்னு கேளு.
யார் சம்பாதிச்சது?
இதெல்லாம் போட்டு ஆட்டுறாளடா கேளு.
யாரு சம்பாதிச்சது?
என்னுடைய தாய் தந்தை எனக்காக எடுத்து போட்டாங்க.
அவங்க தாய் தண்ணியாம்மா?
மூட்டி போட்டாங்க ரோடு ரோடா.
அதெல்லாம் உன் வேலைம்மா.
யார் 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 யார்?
அவங்க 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 வேலை, உன் வேலை இல்லை. அவங்க
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாட்டார் மேல முந்தாணி போட்டு நான் வாக்கப்பட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா.
என்ன அணி சொல்ல மாட்டேன் சக்காலத்தியே இவளுக்கு நானும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். குடும்ப இல்லடா, நான் குடும்ப பொம்பளையும் அடக்க உடக்கமா குடும்பம் நான் நினைக்கிறேன்டா.
இம்மா நேரம் வாய முடிந்தானே இந்த தேவடியா. ஐயோ.
என்னை வந்து அவன் வந்து ரொம்ப என்ன டென்ஷன் ஏத்தி என்னை சூடாக்கி விட்டுறான்.
ஆமா.
அதனால அப்படியே கொந்தளிச்சிடறேன் நானும். அவளை கழட்ட சொல்லு.
என்னத்த ஏய் கைட்டு நம்ம கைட்டு சொல்றாங்களே.
இந்த அரண்மனை இருக்க கூடாதுடா. என்னத்த என்ன
அது தேவடியா தேவடியா தெளிவா சொல்லாண்டியா?
ஏய்
கைட்டு சொன்னா கைட்டு சொல்ல.
தேவடியா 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 மோ என்னடா போஸ்ட் அடிச்சு ஒன்று விட்டுறான்.
இல்ல மோளாச்சும் போறேன்.
போ பழை கூட விடாதே.
ஐயோ.
அவன் நகை நட்டுல போட்டு ஆட்டுறாளே புஸ்ஸு புஸ்ஸா ஒரு நாளைக்கு ஒரு விதமா போடுறாளே.
கைட்டு புதுசு.
எங்க இருந்து வரும் அதெல்லாம்?
ஆமா எல்லாம்
எந்த கட்ட பையன் மொட்டை பையன் பாக்குறதுக்கு அரண்மனையில போட்டு ஆடுறாடாவா? ஒரு வண்டி வச்சிருக்கிறியா?
அவ போறது கிடையாதும்மா. அவ நானா உனக்கு துரோகம் பண்ண மாட்டேம்மா.
ஆமா. ஐயோ அப்ப என்ன வச்சிருக்கிறேன்?
உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
எங்க இருந்து வராது? சரி போ, கழுத்து சொல்லு.
ஐயோ. கைட்டு கைட்டு
வாங்க சேர் எடுத்து போடு, சேர் எடுத்து போடுன்னு சொல்லிட்டேன் நான்.
பாவி
ஐயோ பாவின்றானா?
பாவியா
கண்டவா தேரேது சிலையீது திருநாயீது தெய்வத்தை மறந்து போ.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
நல்லாக்குதா? நல்லாக்குதா? அப்ப ஒரு முத்தம் கூட.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
ஊரேது உறவேது உற்றாரேது, உறவெல்லாம் பகையாக மாறும் போது. ஒன்றேது இரண்டு மூன்று ஏது,
ஒன்றேது இரண்டு மூன்றும் ஏது,
ஒன்றேது இரண்டு மூன்று ஏது, ஒவ்வொன்றும் பொய்யாக மாறும் போது, ஒவ்வொன்றும் பொய்யாக மாறும் போது.
பேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போ.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன வழி தேடி உயிர் தேடது.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் நொந்தது, மனம் போன வழிக்கு உயிர் தந்தது.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன வழி தேடி உயிர் தேடுவது. உயிர் போன பின்னால் உடல் நின்றது,
உயிர் போன பின்னாலே உடல் நின்றது.
உயிர் போன பின்னால் உடல் நின்றது. உதவாத உடல் என்று அசைகிறது, உதவாத உடல் என்று அசைகிறது.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போ.
நல்லா குளுக்குதா இல்லையா? குளிர்னா.
அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது. நல்லா துண்ணு போட்டு தூர மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேன் சுத்துறான் என் சக்களத்தி. இவையும் அந்த அரண்மனை இருக்கணும்டா. யார் அவன்?
அம்மா.
இங்க வா.
ஓ
இதை எடுத்துட்டு போய் சிந்தாம செதறாம அரண்மனையில அடி பீரோலே.
அடியிலையா வெக்கா? என்ன இந்த வெஸ்ட் வரமா.
ஐயோயோ அடி பீரோலடா. இங்க வச்சு டக்குன்னு வரணும் உடனே.
இதோ பாரு, என்ன வேகம் மட்டும் பாரு. டக்கு
ஏய் வாடி, இப்போ கடைசியா கேட்கறது.
இந்த வண்டி நிக்க எப்படியா?
அத்தை எடுத்து ஐயோ தேவடியா தேவடியான்னு மோளம் கட்டி தான் அடிச்சுன்னு வேண்டாம் ஊரு போறா.
ஐயோ என்னதான் கூப்பிடணாப்பா?
அதை எடுத்துட்டு வாடா.
எது இதுயா?
பொருள் இல்லாம வந்தா எப்படி நீ வேலை செய்வ?
சரிம்மா சரிம்மா இந்தாம்மா.
பொருள் இல்லாம வந்தா எப்படி வேலை செய்வ சொல்லு?
சரிம்மா சரிம்மா, நீ அங்கே பேசுமா.
ஏன் என்ன கூட பேசுன வேலைக்கு வாங்கதா?
ஐயம்மா ஐயோ
என்னது நான் சொல்றேன்?
டக்குடு டக்குடு. ஒன்றும் இல்லைம்மா.
காலைல வேன்ல வரமாட்டேடா, பாம்பிட்டுருவேன்.
என்ன பண்ணுவா? அதான் போட்டுன்னு வரீங்களே டெய்லியும். நாத்தமா அடிக்கிறப்பா. ஐயோ ஆ
என்னை பார்த்தா சொல்றேன், மூணாவது சீட்ல உட்காந்து பார்த்து சொல்லுடா பாப்போம்.
சரிம்மா இந்தாம்மா.
அதை கொடு.
இதோ பாரும்மா.
ஏய் அங்க எடுத்துட்டு போங்க பெரியங்க வச்சு.
ஓ
ஏய் எது? ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுடா.
அம்மா நாய் பீல வச்சுக்கிறாங்கம்மா.
இதெல்லாம் சாப்பிட்ற பொருளே கிடையாதுடா. டேய் இதெல்லாம் மட்டும் சாப்பிடுவாங்க.
அப்படின்னா சாப்பிடுவாங்க.
சிக்குவ பழக்கம்
ஐயோ
என்ன நீ சம்பாரிச்சியா?
தட்டு. இல்லை இல்லை, நீ தான் சம்பாரிச்சு அப்படியே.
அப்புறம் என்ன போ வந்துட்டான் வக்காலத்து வாங்கறதுக்கு தீராத.
சரிம்மா.
ஏய் ஏய் இவன் நல்லா
ஒதிமா அவளை, ஒதிமா, அதே மாதிரி ஒதிமா அவளை, அதே மாதிரி ஒதிமா.
என்ன ஒச்சின வாயில போட்டுக்கிட்டான் பாவி.
என்ன நான் அவளை ஒதுக்கி சொன்னேன் அதே மாதிரியா?
அங்க வச்ச அங்க ஒன்னி வேலை கேட்கல, இங்க வந்துட்டா கேட்கறதுக்கு போடா. எஸ்ஸா ஏய் இங்க வா. நல்ல பொண்ணுடி. எதுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரிஞ்சா நீ முன்னேற மாட்டியா? ஏய் என்ன ஒரு ஆணவம் இருந்தா என்ன பார்த்து தாசி வேசி தேவடி அணுவேன். அதெல்லாம் இளவரசன் ஆணுதல் தானே. உன் ஆணவம் குறையண்ணா இந்த ஊரு புள்ளா தெரு தெருவா இது பிச்சை அறியா? பிச்சை எடுத்தனாச்சும் உனக்கு புத்தி வருதான் பார்ப்போம். அது மட்டும் கிடையாது, இனி முதல்ல கொண்டு என் கண்ணிலே படக்கூடாது. பட்டனா உங்க அம்மாவோட சாத்திருவேன். கீழே இருக்கிறவங்க எவனா இவளுக்கு பாவம் பார்த்து அஞ்சோ பார்த்தா பிச்சை போட்டீங்க சக்காத்தியாருங்களா? குடும்பமே பண்ண முடியாது. என்ன பின்ன இத்தாலே வேற ஒன்று ஆட்டுறோம். இப்பதான் முக்கோடு ஒன்று போட்டுக்கணும். என்னத்துக்கு போட்டுக்கணும் அவளுக்கு? மதிக்காத பொண்ணுக்கு. ஏய் ஒரு பேர கூட தட்டலை. நீ என் கண்ணில் படக்கூடாது. ஓடி போடு ஓடு ஓடி போடு ஓடி போடு.
ஐயோ அம்மா,
அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசர் என் கருத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவை எடுத்திருக்கின்றாளே. அம்மா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை எப்படிதான் இருந்து போக வேண்டும் அம்மா. அம்மா, கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே,
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, அடைக்கலம் கொடுத்தவள் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
சின்ன சின்ன பூக்கள்
சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை
அன்பு என்னும் நூலில் ஆக்கிய மாலை, பாதம் செல்லும் பாதை காட்டிடும் தலைவாயே தலைவா, ஊனமுள்ள பேரு காட்டிடும் இறைவாயே இறைவா, ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாவும் சொந்தமே.
ஜீவன் யாவும் உண்மை இங்கு யாவும் சொந்தமே.
ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாவும் சொந்தமே. இதுதான் இயற்கை தந்த பாச பந்தமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே. அடைக்கலம் கொடுத்தவள் அருளை பாடுவோ. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
கண்ணிழந்த பிள்ளை காணும் உண்மை.
கண்ணிழந்த பிள்ளையே காணும் உண்மையே,
கண்ணிருக்கும் பேர்கள் கண்டதே இல்லை. ஊருக்கொரு வானமில்லையே இறைவா உன் படைப்பு. ஆளுக்கொரு ஜாதி இல்லையே இறைவா உயிர் பிறப்பு. உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
உண்ணும் உணவும் நீரும் இங்கு தந்த தெய்வமே.
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. என்றும் உமக்கு நாம் நன்றி சொல்வோம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே, அடைக்கலம் கொடுத்தவள் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமின்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
அன்பா, எதற்காக இந்த பாவை நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அது தெரிகிறது மலைவுச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரையே நான் விட்டு விடுகின்றேன்.